முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
அண்ணா, இன்னைக்கு நீங்க சொல்லிட்டு போன எல்லா வேலையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டேண்ணே. மீதி வேலையை நாளைக்கு செய்கிறேண்ணே. உடம்புல ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ஐயோ ராசு, இன்னைக்கு நீங்க இவ்வளோ வேலை செய்வீங்கன்னு நானே எதிர்பார்க்கல. என் வேலை பாதிக்கு பாதி முடிஞ்சிருச்சு. நாளைக்கு கொஞ்சம் வேலை தான் இருக்கு. நாளைக்கு எல்லாம் அரிசி மூட்டை ஏற்ற வருவாங்க. இனி வண்டியில் ஏத்துறதான் வேலை. ஆ சரிங்க அண்ணே, நான் காலையில வந்துடுறேன். ரொம்ப டயர்டா இருக்கா ராசு, காலையிலேருந்து வேலை பெண்டு நிமிந்துருச்சு போல. அண்ணே அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. வயக்காடுலாம் எனக்கு என் மொத தாய் மாதிரி. நான்லாம் வேலை செய்ய சங்கடப்படவே மாட்டேன். இன்னும் வேலை இருந்தா கூட செஞ்சிருவேண்ணே. நீங்க வேலை செய்ய என்னைக்கும் என்கிட்ட தயங்காதீங்க. ஆ சரி ராசு. அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு நாளுக்கு அறநூறுவா கூலி தரேனே. நீங்க எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வேலை செஞ்சிருக்கீங்க. அதனால இன்னைக்கு கூலி நான் எட்நூறுவா தரேன். என்னண்ணே சொல்றீங்க? எட்நூறுவாயா? நீங்க அறுநூறுவா தானே சொன்னீங்க. அந்த கூலி கொடுங்க, அதுவே போதும். இல்லை இரநூறுவா எக்ஸ்ட்ரா எதுக்குன்னு? இல்லை ராசு, அவ்வளோ வேலை செஞ்சுட்டு எப்படி நான் கம்மியாக காசு கொடுக்க முடியும் சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எட்நூறுவா வாங்கிக்கோங்க. ஆ சரிங்கண்ணே. அதே போல் நீங்கள் எச்சா இருக்கும்போது எச்சா காசு கொடுத்த மாதிரி கம்மியாக வேலை செய்யும்போது கம்மியாக காசு கொடுங்க, சரிங்களாண்ணே? அது இனி வர நாளில் பார்த்துக்கலாம் ராசு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் காசு தரேன், வாங்கிட்டு கிளம்புங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆ சரிங்கண்ணே, வீட்லயும் காத்துட்டு இருப்பாங்க, போகணும். ஆ ஒரு நிமிஷம் ராசு, காசு வாங்கிப்பீங்களா? ஆ கொடுங்கண்ணே. என்னங்க ராசு, எட்நூறுரூவா இருக்கு. சரிங்கண்ணே, அப்போ நான் கிளம்பட்டுமா? காலையில் வந்து வண்டியில் மூட்டை ஏற்றி விட்றேன். ஆ சரிங்க ராசு, போயிட்டு வாங்க. ம் சரிங்கண்ணே. பரவாயில்ல, துளசி புருஷன் ரொம்ப நல்லவராக இருக்காரு. எல்லா வேலையும் படப்படன்னு முடிச்சிட்டாரு. ஏதோ நல்லா இருந்தா சரிதான். இந்த மனுஷன் கண்டிப்பாக நல்லா வருவா. அப்படி சரி, நம்ம வீட்டுக்கு போவோம். ச்சே, பாவம் பவி, இப்படி இன்சல்ட் பண்ணி அனுப்பிடுச்சு அம்மா. நாளைக்கு போய் அவன் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? ரொம்ப சங்கடப்பட்டு கிளம்புனா. ஏன் தான் இந்த பாட்டி இப்படி பேசுதோ? இது எதுக்கு முதல்ல இங்கே வந்துச்சுன்னு தெரியல. ஓ, நான் எப்படி நான் இனி அவளை சமாதானப்படுத்துவேன்?
தினேஷு,
அண்ணி, ஏன் அண்ணி சொல்லுங்க.
நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் முகமும் சரியில்லை. பாவம் அந்த பொண்ணை திட்டிட்டாங்களேன்னு நீ வருத்தமாக இருக்கியா?
ஆமா அண்ணி, பார்த்தா இருக்காதா பின்ன. ஒரு பொண்ணை வீட்டுக்கு வந்தோட இப்படி இன்சல்ட் பண்ணி அனுப்பிட்டாங்களே, எப்படி என்ன நாளைக்கு போய் அவளை நான் பார்ப்பேன்? எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு.
தினேஷ் வருத்தப்படாத. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே.
சொல்லுங்க அண்ணி.
உங்கள் பாட்டி வந்ததுலேருந்து தான் உங்கள் அம்மாவும் ஒரு மாதிரியா பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க. அதுவும் இல்லாத உங்கள் பாட்டி திட்டுறதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. வேணும்னு பண்ணுறாங்களா இல்லை வேண்டாமல் பண்ணுறாங்களா ஒன்றுமே தெரியல. ஏன்டா இப்படி இருக்காங்கன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது. நீ இதெல்லாம் நோட் பண்ணியா இல்லையா?
நோட் பண்ணிட்டு தான் அண்ணி இருக்கேன். அது பண்றது எதுவுமே சரியில்லை. அது வந்துதான் வீட்டை ரெண்டாக்கி வச்சிருக்குது. ஆமா, எதுக்கு இது வந்திருக்கான்?
இல்லை தினேஷ், காலையில் தான் வந்தாங்க. வரும்போது ஒரே அழுகாச்சு. அத்தை உள்ளே விட மாட்டேன், நீ ஊருக்கு போன்னு தான் சொன்னாங்க.
அவங்க தான் ரொம்ப அதை இதை சொல்லி ஃபீல் பண்ணி அழுது அத்தையை இருக்க வச்சுட்டாங்க. அதனால தான் உங்கள் பாட்டி இங்கே இருக்காங்க.
இதை யார் அண்ணி இங்க வர சொன்னது? அன்னைக்கு தான் நீங்க வந்த போது சண்டை போட்டு போச்சுல, அப்படியே போக வேண்டியதுதானே. தேவையில்லாத வீட்டை ரெண்டு ஆக்குது.
சரி விடு தினேஷ், பார்த்துக்கலாம். ஆமாம், நான் இன்னொரு விஷயம் கேட்பேன். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியுமா? ஓப்பனாக சொல்லணும், எதையும் என்கிட்ட மறைக்கக்கூடாது.
அப்படி என்ன அண்ணி கேட்க போறீங்க?
ஆமாம், நீ அந்த பொண்ணும் லவ் பண்ணுறீங்களா?
அது வந்து அண்ணி,
சொல்லு தினேஷ், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இல்லாம இல்லை அண்ணி. லவ் பண்றது நான் மட்டும்தான். அவன் என்ன லவ் பண்ணல, நான் தான் ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்கேன். பவிக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதான்னு கூட தெரியல.
அப்புறம் எதுக்கு தினேஷ் அட்வான்டேஜ் எடுத்து அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர? அந்த பொண்ணுக்கு இதுவே உன் மேலே ஒரு பேட் ஒப்பீனியன் உருவாக காரணம் ஆயிடுச்சு பார்த்தியா?
நான் இப்படியெல்லாம் நடக்கணும் சத்தியமா நினைக்கல அண்ணி. ஃபர்ஸ்ட் எங்க பாட்டி இங்க இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் கூட்டிட்டு கூட வந்திருக்க மாட்டேன். தேவையில்லாம நான் தான் பண்ணிட்டேன் அண்ணி, நீங்க சொன்ன மாதிரி.
சரி விடு தினேஷ், நடக்கிறது எதையும் நம்மளால மாற்ற முடியாது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். நீ அந்த பொண்ணை எப்படியாவது சமாதானம் பண்ணு. அது மட்டும் இல்லை, நீ லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, ஆனால் அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணேன்னு சொல்லுது, அப்படியா?
ஆமா அண்ணி.
தினேஷ், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமா?
ம் கேளுங்க அண்ணி.
படிப்பு முடியறக்குள்ள எதுக்கு தினேஷ் உனக்கு காதல்? ஆ, நீயே யோசிச்சு பாரு.
ஏன் அண்ணி நான்லாம் காதலிக்க கூடாதா? தப்பா?
தப்பு சரி இங்கே முக்கியம் இல்லை தினேஷ். உனக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் வேணும். அது மட்டும் இல்லை, நீ சொந்த காலில் நிற்கணும். அதெல்லாம் இல்லாமல் லவ்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக வராதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
என்ன அண்ணி நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்களே இப்படி சொல்றீங்க?
பாரு தினேஷ், நீ என்ன ஆரம்பத்துலேருந்து எப்படி பார்த்தேன்னு எனக்கு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் இது என் குடும்பம். இந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு முக்கியம். அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அதனால தான் நான் நீ ஒரு வேலைக்கு போ, அதுக்கப்புறமா நீ அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கும் உன் மேலே விருப்பம் இருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இப்போ படிக்கிற வயசு இல்லையா? படிக்கிறதுல கொஞ்சம் நம்ம கவனம் செலுத்தணும். உங்கள் அண்ணன் உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாருன்னு உனக்கே தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் சொன்னது ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடு தினேஷ்.
ஐயோ அண்ணி, தப்புன்னுலாம் சொல்ல வரல. நீங்க சொல்றது நியாயம்தான். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த நோட் பண்ண அண்ணி பவிக்கிட்ட.
என்ன விஷயம் தினேஷ் சொல்லு.
இல்ல, இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த வெளியே பார்த்த உடனே இவ்வளோதான் வீடா, ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். அப்ப அவன் முகம் போன போக்கு எனக்கு இந்த வீடு பிடிக்கலங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
அப்படியே சொன்னா?
ஆமா அண்ணி, அப்பயே நான் நினச்சேன் அவளுக்கு இந்த வீட்டையும் பிடிக்கல என்னையும் பிடிக்கலன்னு. நான் தான் மனசுல தேவையில்லாத கற்பனையை வளர்த்துட்டு இருக்கணும்னு தோணுது.
இல்லை இல்லை, அவள் இந்த வீட்டை பற்றி தான் ஏதாவது நினச்சிருப்பா. அதனால் நீ எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்காத. நீ எப்பயும் படிக்கணும், வேலைக்கு போகணும், அதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. சரியா தினேஷு?
ஆ சரிங்க அண்ணி.
நீ ஒரு நல்ல இடத்துக்கு மேலே மேலே போனீன்னா கண்டிப்பாக உன்னை அந்த பொண்ணு புரிஞ்சுக்குவா. சரியா? இப்போதைக்கு உன் கவனம் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். அண்ணி சொல்கிறத கேட்பேன்னு நான் நம்புகிறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
சரி தினேஷு, சரி வா, உள்ளே போவா, பனியாக இருக்கு பாரு.
ஆ நான் உள்ள போறேன் அண்ணி. ஆமா அந்த கிழவி என்ன பண்ணுது?
உள்ளே தான் இருக்காங்க.
அது இன்னும் தூங்கலையா?
இல்லை இல்லை, நீ வேணா எங்கள் ரூமில் போயிரு.
சரி அண்ணி, நான் வந்தங்காட்டி வெளியே வந்துடுறேன்.
ஆ சரி.
பனி பெய்து, நீங்களும் உள்ள வாங்க.
இல்லை, அவர் வராரான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க அண்ணி. சரி நான் உள்ள போறேன்.
ஆ ஹை, அவர் வந்துட்டாரு.
துளசி.
என்னங்க இவ்வளோ மல்லிப்பூவு எதுக்கு?
ம் பக்கத்து வீட்டுக்காரிக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ ஒரு ரெண்டு நிமிஷம் இங்க நில்லு.
ஓய், என்ன நக்கலா?
பின்ன ஆசை ஆசையா புருஷ பூ வாங்கிட்டு வந்தா யாருக்கு எதுக்குன்னு கேட்குற? ம் நான் வேற யாருக்கு வாங்கிட்டு வருவேன்?
வாங்கிட்டு வரதெல்லாம் சரிதான், இது என்னது இவ்வளோ பூவு? அதான் கேட்குறேன்.
ஏன் எதுக்குன்னு உனக்கு புரியாதோ?
என்னங்க?
ஏய் கள்ளி, சரியானபடி உனக்கு ஏன் எதுக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேட்குற பத்தியா? இந்தா வாங்கிக்கோ, தலை நிறைய பூ வச்சுக்கோ. ம் இன்னும் வேற எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ம்
சி போங்க.
இந்தா பொண்டாட்டி. ம் அத்தான் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு எதுக்குன்னு புரியுது. அப்புறம் என்ன, போய் பூவை வச்சுட்டு ரெடி ஆகு.
என்னங்க இவ்வளோ பூவை உள்ள எப்படி தூக்கிட்டு போகிறது? அத்தையும் பாட்டியும் இருக்காங்க, ஏன் எதுக்குன்னு கேட்டால் என்ன சொல்கிறது?
அதான் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ உள்ள போ, நானே கொண்டு வரேன்.
வர வர நீங்கள் பண்ணுற அட்டூழியத்துக்கு அளவு இல்லாமல் போயிட்டுருக்கு. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ? ஆமாம், பூ வாங்க காசு எது?
அட அதை சொல்ல மறந்துட்டேன் பாரு.
சொல்லுங்க, சொல்ல வேண்டியதெல்லாம் விட்டுருங்க.
இல்லை துளசிமா, வயக்காட்டில் அந்த ஓனர் அண்ணா தான் இன்னைக்கு கூலி கொடுத்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தாரு. அதில் வாங்கினது தான் இது. ம் நான் உன் கையில் அறுநூறுவா கொடுக்குறேன், செலவுக்கு இரநூறுவா வச்சுக்கிறேன். நீ பார்த்து வீட்டு செலவை பண்ணிக்கோ, சரியா?
ஐயோ கடவுளே, ஏன்ட்டெல்லாம் தராதீங்க, அத்தைக்கிட்டே கொடுங்க. அத்தையா பார்த்து என்கிட்ட கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன். ஃபஸ்ட் எடுத்தோடனே என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அத்தை தேவையில்லாத தப்பாக நினச்சிக்குவாங்க. அதனால நாமளே ஒன்று உருவாக்க வேண்டாமே. சரியாங்க?
ம் இதுக்கு தான் படிச்ச புள்ள வேணும்னு சொல்லுவாங்க போல. எவ்வளோ அர்த்தமாக பேசுற நீ.
சரி சரி, நான் ஃபஸ்ட்டு உள்ளே போகிறேன். கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வாங்க. இந்த பூவோட என்ன பார்த்தாங்க அவ்வளோதான்.
சரிடி உள்ள போ, நான் வரேன்.
ம்.
சரி, அப்ப நாம தான் இதை உள்ள கொண்டு போய் ஆகணும், கொண்டு போயிடுவோம்.
எங்கம்மா உன் புருஷன் வந்தான்னு நீ மட்டும் வர? நீ போ, பின்னாடியே வரேன்னாரு அத்தை. ஓ, பின்னாடி வரானாடி. ஆமா எமாடி, சாப்பாடு இருக்காமா? கறி ஏதாவது இருக்குதா? அத்தை என்னம்மா சாப்பாடு இருக்கான்னு கேட்டேன். ஐயோ, இருந்த எல்லாத்தையும் நம்ம போட்டு தின்னுட்டோம். இவகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இப்ப சாப்பாடுறதுக்கு சோறு எங்கன்னா நான் என்ன பண்றது? நம்ம எதுவும் தெரியாத மாதிரி இருந்துக்குவோம். அத்தை சாப்பாடு இல்ல அத்தை. என்ன துளசி சொல்ற, சாப்பாடு இல்லையா? இல்ல என்ன இப்ப என்னத்தை சாப்பிடலான்னு இருக்கிற நீ? இல்ல அத்தை, இருந்த சாப்பாடை பாட்டி போட்டு சாப்பிட்டாங்க. என்ன துளசி, எல்லா பழைய தூக்கி ஏமா போடுற? அம்மா எப்படி அத்தனை சாப்பாடே சாப்பிடுவாங்க? என்ன நீ உளறிட்டு இருக்க?
என்னம்மா எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க துளசி கிட்ட?
உன் பண்டாட்டி பண்ணி வச்ச கார் எப்படி? நான் என்னத்த பண்ணேன், இருந்த சாப்பாடெல்லாம் பாட்டி தான் சாப்பிட்டாங்க. திரும்ப திரும்ப நீ என்னைய சொல்லாத, நான் சாப்பிட்டேன்னு உனக்கு தெரியுமா?
என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? சாப்பாடு இல்லைன்னா என்னப்ப? இன்னொரு டைம் பொங்குனா கிடக்குது, அதுக்கெல்லாம் ஒரு சண்டையா?
ஏண்டா மணி ஒன்பதாச்சு, இதுக்கு மேல சோறு பொங்கி எப்ப சாப்பிட்றது? என்ன துளசி, எப்ப எல்லாம் சரியா தானே பண்ணுவ? இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? ம், எல்லாம் இப்படித்தான். வர வர மாமியா கழுத மேய்க்க போன கதையாக தான் ஆகும். எல்லாம் வந்த புதுசு சிலுக்கு புழுக்குன்னு செய்வாளுங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. எல்லாம் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். அத்தை நான் போய் இப்போ செய்கிறேன் அத்தை.
ஐயோ, இப்ப என்ன உங்களுக்கு சாப்பாடு பொங்கணும் அவ்வளோதானே? போய் வச்சா கிடக்குது, இதுக்கெல்லாம் ஒரு சண்டையா? துளசி நீ போமா.
வச்சிட்றேன் அத்தை, கோவப்படாதீங்க. ஓ சீக்கிரம் பண்ணு. கிளவி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ எல்லா பழைய தூக்கி என் மேலே போடுது. இது எல்லாத்தையும் சாப்பிட்டா தானே சாப்பாடு இல்லாமல் போச்சு. ஏன்டா அப்படி இருக்கோ? தினேஷ் சொல்கிற மாதிரி சரியான சூது கிளவி தான் இது. சரி இப்போ போய் மறுபடியும் சமைக்கணும். சே,
ஏமா ஒரு சாப்பாடு வைக்கிறதுக்கெல்லாம் சண்டை போடுவீங்களா? வச்சா வேலை முடிஞ்சது இல்லம்மா. நீங்க ஏமா இப்படி எல்லாம் தொட்ட தொண்ணும் சண்டை போடுறீங்க?
இப்போ என்ன உன் பொண்டாட்டி நான் எதுவும் சொல்லக்கூடாதா? ஆ, சொல்லிட்டேன் தான் உனக்கு கோவம். அதெல்லாம் இருக்கட்டும், இது என்ன கையில் மல்லிப்பூவு, அதுவும் இம்புட்டு? அதானே ஏண்டா ராசு, என்ன பூ வியாபாரமா பண்ண போற?
இல்ல பாட்டி, பூ வியாபாரத்துக்கெல்லாம் இல்லை, இது சும்மா போற வழியில கொடுத்தான்னு வாங்கிட்டு வந்தேன்.
எது இவ்வளோ பூ சும்மா கொடுத்தானா?
ஆமா, சும்மா தான் கொடுத்தாங்க.
ஓஹோ, இத்தனை பூ ஏன் வேண்டாம் சும்மா கொடுக்கறது? என் காதில் நீ பூ சுத்தாத. ஆமா, இன்னைக்கு வயக்காட்டுக்கு வேலைக்கு பண்ணிய சம்பளம் எவ்வளோ வந்தது?
எட்நூறுவா கொடுத்தாருமா.
சரி காசு கொடு.
அம்மா உன்கிட்ட கொடுக்குறேன், நீ துளசிக்கு காசு கொடுத்துரு, ஏதாவது செலவுக்கு வேணா.
இது என்னது, ஒரே வீட்டில் இருக்கா, எல்லாமே வாங்கி தர, இதுக்கு எதுக்கு தனியாக காசு கொடுக்கணும்? அதானே, எதுக்கு அவளுக்கு தனியாக காசு? எனக்கு ஏகப்பட்ட செலவு இருக்கு, மளிகை சாமானம் வாங்கணும், தொட்டதுன்னு செலவு இருக்கு, காசெல்லாம் தர முடியாதுடா. இவகிட்ட இருந்து ஒரு முந்நூறுரூவா அட்டை போட்ட வேண்டியதா.
என்னம்மா நீ விளையாடிட்டு இருக்கியா? என் பொண்டாட்டிக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அது? அவ செலவுக்குன்னு என்ன ஒவ்வொன்றும் நம்மகிட்ட கேட்டுட்டா இருப்பா. அவளுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்துரு.
இங்க பாரு, ஒரு வீட்டில் இருக்கோம், யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும். வீட்டுக்கு தேவையான பொருளை நீ தானே வாங்கிட்டு வந்து போடுற, அப்புறம் என்ன செலவை நான் பார்த்துக்கிறேன், நீ கம்முன்னு போ.
என்னமாமா வர வர நீ ரொம்ப மாறிட்ட, எதுவும் சொல்ற மாதிரி இல்லை.
முதல்ல உங்க அம்மா எதிர்த்து பேசுறது முதல்ல நீத்து வந்துட்டான். உள்ள போ, போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா.
பாட்டி, வந்தமா சாப்பிட்டோமா போனோமான்னு அந்த வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாத எங்க விஷயத்துல நீ தலையிடாத. நானும் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
டேய், பாட்டியை பத்தி என்ன வார்த்தை சொல்ற? பாத்தியாடி உன் பையனை பாத்தியா? இந்த பாட்டியை பத்தி என்ன வார்த்தை கேட்கறான்னு பாத்தியா? இவனை சின்ன வயசுல இருந்து தூக்கி வளர்ந்தவனா என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்கற? நான் போறேன்டி, நான் எங்க வீட்டுக்கே போறேன். அம்மா, அவன் தான் அறிவு கெட்டத்தனமா பேசுறான்னா நீ அவன் சொல்றதை கேட்டு அழுதுட்டு இருக்க. நீ எதுக்கு போற? இது உன் புள்ள வீடு, இங்க இருக்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்னடி அம்மா வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லாம சொல்ற? இதுக்கு மேல நான் எதுக்கு இருக்கணும்?
போறேன்னா போ பாட்டி, யாரும் உன்னை கையை பிடிச்சி நிறுத்தல.
சரிப்பா சரி, நான் போறேன். அம்மா, முதல்ல பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேளுடா.
பாருமா, என்னால மன்னிப்பு கேட்க முடியாது. பண்றதெல்லாம் இந்த கிழவி தான் தப்பு பண்ணிட்டு உட்காந்துருக்கு. என்ன எதுக்கு இவ மன்னிப்பு கேட்க சொல்ற?
உன்னை மன்னிப்பு கேளு மட்டும்தான் சொன்னேன்.
என்னாலலாம் கேட்க முடியாது, நான் உள்ள போறேன்.
தூக்கி வளர்ந்த பாட்டியே பத்தி இப்படி கேட்கறான்.
சரியான நீடு கண்ணீர் கிழவி. ச்சே.
சொல்றது ஒரு துளி வேலை மதிக்கிறானா? எல்லாம் அப்படித்தான் இருக்கு. விடுடி, சின்ன பையன் தானே. சரி நான் கிளம்புறேன். அட ஏமா நீ வேற, அவன் தான் தெரியாம பேசுறானா, உனக்குமா அறிவில்லை? என்னதான் இருந்தாலும் நான் இங்க வந்திருக்க கூடாது இல்லையா? முதல்ல நீ கம்முன்னு இரு, கண்ணை தொட போன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. என் வீடு, நீ என்னோட அம்மா, நீங்க தாராளமா இருக்கலாம்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். சொல்லுங்க அங்கிள். என்ன அங்கிள்? மாப்பிள்ள வீட்டுக்கு தானே போறீங்க, வாங்க நான் வேணா கார்ல ட்ராப் பண்ணிடுறேன். இல்லை அங்கிள் பரவாயில்ல, நான் பைக்லேயே போய்க்கிறேன். என்ன மாப்பிள்ள என் கூடலாம் வரமாட்டீங்களா? இவ்வளோ தூரம் கூப்பிட்றேன் தயங்குறீங்களே. பரவாயில்ல அங்கிள், டெய்லியும் பைக்கில் தானே போகிறேன், அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய்க்குவேன் அங்கிள். என்ன மாப்பிள்ள இவ்வளோ தூரம் கூப்பிட்றேன் வர மாட்டேங்கிறீங்க? சரி விடுங்க, உங்களை நான் கட்டாயப்படுத்தலை. சரிங்க அங்கிள். சரி அப்போ நான் கிளம்புறேன். மாப்பிள்ள ஒரு நிமிஷம். என்னாச்சு அங்கிள்? மாப்பிள்ள நீங்களும் ரேஷ்மாவும் சேர்ந்து எப்போதான் மாப்பிள்ள வாழ்க்கையை தொடங்க போறீங்க? இப்படியே இருந்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? என்ன அங்கிள், உங்கள் பிள்ளைகிட்ட கேட்க வேண்டியதில் ஏன்ட்ட கேட்குறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே, ஏன் என்னை பார்த்து இந்த கேள்வியை கேட்குறீங்க? இல்லை மாப்பிள்ள, நீங்கள் ஏதாவது அவகிட்ட பேசலாம்ல. அங்கிள் நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களேன்னா உங்கள் பொண்ணோட கழுத்தில் நான் தாலி கட்டினேன். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவள் கண்ணை பார்த்து பேசின தவிர எனக்கு அவளுக்கு இடையில எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, அவளுக்கு முதல்ல என்ன பிடிக்கவே இல்லை. அதையும் தாண்டி என் குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் தான் அவ கூட நான் இருக்கிறது. அவ புருஷங்கிற பேரில் மட்டும்தான், வேற ஒன்றுமே இல்லை அங்கிள். என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க? புரியுது மாப்பிள்ள, தேவையில்லாமல் அவளை உங்கள் தலையில் கட்டி உங்கள் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேனோன்னு எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது. விடுங்க அங்கிள், யாருக்கு என்ன நடக்கும்னு எழுதியிருக்கோம் அதான் நடக்கும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாவம் நீங்களும் போராடிட்டு தான் இருக்கீங்க நாங்கள் வாழணும்னு. ஆனால் விதி விட மாட்டேங்குதே. நானும் அவளுக்கு எவ்வளோ எடுத்து சொல்லிட்டேன் மாப்ள, அவன் கேட்குற மாதிரி தெரியல. இதுக்கு மேலே எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. பேசாம உங்களுக்கு வேணாம் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டுமா? என்ன அங்கிள் டைவர்ஸ்னு பெரிய பெரிய வார்த்தையை சொல்றீங்க? ஏன் அங்கிள் நீங்களே இப்படி பேசுறீங்க? இல்லை மாப்ள, இப்படி அவ வாழவும் விடாம உங்களையும் வாழ விடாம படாத பாடு படுத்திருக்கு. நீங்க உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையாவது தேர்ந்தெடுத்துப்பீங்கல்ல, இடையில இருக்கனால தானே பிரச்சனையே. சாச்சா அது தப்பா அங்கிள்? ஒரு கல்யாணம் பிடிக்கலைங்கிறக்காக இன்னொரு கல்யாணம் பண்ண முடியுமா? இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்க. அது வேணா உண்மைதான். இருந்தாலும் உங்க வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தான் கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தா சொல்லுங்க மாப்ள, நான் வேணா அவகிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன். ஐயோ அங்கிள், இப்படியெல்லாம் நீங்க பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதெல்லாம் வேணாம் அங்கிள். ஒரே வீட்டில் இருந்தாலும் தனித்தனியாக தான் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க இருக்காங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கேன். இதில் வேற எதுவுமே இல்லை அங்கிள், விடுங்க. சரி மாப்ள, நான் இதுக்கு மேலே எதுவும் சொல்ல விரும்பல. சரி நீங்க கிளம்புங்க. வரேன் அங்கிள். ஆ சரிங்க மாப்ள. ச்சே, நல்ல பையன்தான், வீணா வாழ்க்கையை கெடுத்துட்டோமே. இந்த சண்டாளி சிரிக்கி சேர்ந்து வாழ்வோனாங்கிறா. என்னதான் நான் பண்றது? ஒருத்த வாழ்க்கையை எப்படி அவன் காப்பாத்திக்கிட்டான், இவ வாழ்க்கை தான் இப்படி அந்தர சிந்தரையா கிடக்குது. கடவுளே, நீ தான்ப்பா நல்ல வழி காட்டணும்.